நான் வந்து நின்னுட்டு இருக்கேன். அவங்க என்னை பார்த்து இப்படி இப்படின்னு கை காட்டுறாங்க சார். நான் வந்துட்டு என்ன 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 சொல்றாங்க அப்படின்ட்டு நான் திரு திருன்னு முழிக்கிறேன் சார். மறுக்கா இப்படி இப்படி கை காட்டு.
रुको जरा, सबर करो।
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தமிழா தமிழா நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட இந்த பொண்ணு பக்கா வில்லேஜ் மாதிரியும் ரொம்ப அடக்க ஒடுக்கமான பொண்ணு மாதிரியும் பேசியிருக்கும். இதை பார்க்கும்போது ச்சே, இந்த ஆம்பளைங்கெல்லாம் ஏன் தான் இன்னும் கேவலமாக இருக்காங்களோ தெரில அப்படிலாம் தோணும். எங்கள் அப்பா ரொம்ப சென்சிட்டிவ், அவருக்கு இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான் அப்படி இப்படின்னு பக்கா சென்டிமெண்ட்டாக பேசியிருக்கும். அந்த வீடியோ பார்த்தா எல்லாருக்குமே ச்சே அடடா என்ன ஒரு பொண்ணு, இந்த காலத்துலேயும் இப்படிலாம் ஒரு பொண்ணா அப்படின்ற மாதிரிலாம் தோணியிருக்கும். ஆக்சுவலாக அந்த வீடியோ பண்ண ஒரே ஒரு ரீசன் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி சில ஷோஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கிற ஒரு சீனை கட் பண்ணி ரீல்ஸாவோ ஷார்ட்ஸாவோ வந்து போடுவாங்க. அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ரீல்ஸ்லாம் அந்த பொண்ணு பேசுனதை நான் வந்து பார்த்துட்டு அடுத்த ரீல்ஸே இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது என்ன தோணுச்சோ அதை நான் சொல்லியிருக்கேன். ரெண்டாவதாக எனக்கு பார்க்கும்போது இதை இதை நான் சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் இந்த ஒரு வீடியோவை பண்ணேன். அண்டு நீங்கள் பார்த்துட்டு என்ன உங்களுக்கு தோணுதோ அதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் வந்து நின்னுட்டு இருக்கேன். அவங்க என்னை பார்த்து இப்படி இப்படின்னு கை காட்டுறாங்க சார். நான் வந்துட்டு என்ன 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 சொல்றாங்க அப்படின்ட்டு நான் திரு திருன்னு முழிக்கிறேன் சார். மறுக்கா இப்படி இப்படி கை காட்டுறாங்க. சரி, நம்ம ட்ரெஸ் தான் அட்ஜஸ்ட் பண்ண சொல்றாங்க போல அப்படின்ட்டு நான் இப்படி பாக்குறேன் சார். பார்த்தா அவங்க வந்து ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க சார். எனக்கு அதை பார்த்ததும் ஒரு மாதிரி படபடப்பாயி ஒரு அந்த இடத்துலயே நான் அழுதுட்டேன் சார். அதை பார்த்துட்டு நான் வீட்டுக்கு வந் ரூமுக்கு வந்துட்டு ரொம்ப அழுதேன் சார். அதை வந்து இப்ப வரையும் நான் என் அப்பா அம்மாட்ட நான் சொல்லவே இல்லை சார். அப்பா வந்து ரொம்ப சென்சிட்டிவ். இதெல்லாம் தெரிஞ்சது அப்படின்னா கிராமம்னாலே இந்த மாதிரி விஷயங்கள் வெளியே போற பொண்ணுக்கு நடக்குது அப்படின்னா அதுக்கடுத்து விட மாட்டாங்க சார். அதுக்கு.